மகாபிஷக் என்னும் மன்னன் தன் வாழ்வில் பல நற்காரியங்களை செய்து அதன் பலனாக சொர்க்கத்தில் இடம் பெற்றான். தேவர்களுக்கு இணையான உரிமைகளையும் அவனுக்கு அளித்தனர். ஒருநாள் பிரம்மாவின் சபையில் தேவர்கள் அனைவரும் கூடினர். அங்கே மகாபிஷக் மன்னனும் இருந்தான். அந்த நேரத்தில் கங்காதேவி சபைக்குள் வந்தபோது தென்றல் காற்று வீசி அவளின் மேலாடை விலகியது. மரியாதைக்காக மற்ற தேவர்கள் தங்கள் பார்வையை மாற்றிக் கொண்டனர். ஆனால் மகாபிஷக் மட்டும் கங்காதேவியை உற்றுப் பார்த்தான். கங்காதேவியும் அவனை நோக்கினாள். இதைக் கண்ட பிரம்மா கோபமடைந்து, நீங்கள் இருவரும் பூலோகத்தில் மனிதர்களாக பிறந்து உங்கள் ஆசைகளை அனுபவித்த பிறகே மோட்சம் பெறுவீர்கள் என்று சாபம் அளித்தார். அந்த சாபத்தின் விளைவாக மகாபிஷக் பிரதீபன் என்னும் அரசனுக்கு மகனாகப் பிறந்தான். அவனே சந்தனு. காலப்போக்கில் அரசனான சந்தனு ஒருநாள் வேட்டைக்குச் சென்றபோது கங்கை கரையில் ஒரு அழகிய பெண்ணைக் கண்டான். அவள் மனிதரா அல்லது தேவகன்னியா என்று வியக்கும் அளவுக்கு இருந்தாள். அவளின் அழகில் மயங்கிய சந்தனு அவளை மணக்க விரும்பினான். அந்த பெண் சம்மதித்தாலும், என்னுடைய செயல்களில் எதையும் தடுக்கக்கூடாது, தடுத்தால் உன்னை விட்டுச் செல்வேன் என்ற நிபந்தனையை வைத்தாள். மயங்கிய சந்தனு அதற்கு ஒப்புக்கொண்டான். அந்த பெண்ணே கங்காதேவி என்பதை அவனுக்குத் தெரியாது. இந்நேரம் வசிஷ்டர் முனிவரின் நந்தினி எனும் பசுவை பிரபாசன் என்பவன் தனது மனைவியின் ஆசைக்காக ஏழு வசுக்களோடு சேர்ந்து திருடினான். கோபமடைந்த வசிஷ்டர் எட்டு வசுக்களும் மனிதர்களாய் பிறக்க வேண்டும் எனச் சாபம் அளித்தார். ஏழு வசுக்களுக்கு உடனே விமோசனம் கிடைக்கட்டும். ஆனால் காரணமான பிரபாசன் மட்டும் நீண்ட நாள் பூமியில் வாழ்ந்து பெரும் வீரனாக இருந்தாலும் பெண் சுகம் எப்போதும் கிடைக்காது எனச் சாப விமோசனம் அளித்தார். இந்த நிலையில் கங்காதேவி சந்தனுவுக்கு தொடர்ந்து குழந்தைகளைப் பெற்றாள். ஆனால் பிறந்தவுடன் ஒவ்வொரு குழந்தையையும் கங்கையில் வீசினாள். இதை சந்தனு தடுக்க முடியவில்லை. காரணம் திருமண நிபந்தனை. ஏழு குழந்தைகளையும் அவள் கங்கையில் விட்ட பிறகு எட்டாவது குழந்தை பிறந்தபோது சந்தனு அதை தடுக்க முனைந்தான். அப்போது கங்காதேவி சாபத்தின் உண்மையை வெளிப்படுத்தினாள். பிறந்த எட்டாவது குழந்தையே பிரபாசன், அதாவது பீஷ்மர். இவனை சரியான நேரத்தில் உனக்கு ஒப்படைக்கிறேன் என்று கூறி குழந்தையுடன் மறைந்தாள். சில ஆண்டுகள் கழித்து கங்காதேவி வசிஷ்டர் மற்றும் பரசுராமரிடத்தில் கல்வி, போர்களை கற்ற பீஷ்மரை சந்தனுவிடம் ஒப்படைத்தாள். பீஷ்மர் அப்போது யுவராஜாவாக ஆனார். பின்னர் மீனவர் குமாரத்தி சத்தியவதி மீது காதல் கொண்ட சந்தனுவின் ஆசை அவளது தந்தையின் எதிர்ப்பால் நிறைவேறவில்லை. காரணம், பீஷ்மரின் வாரிசுகள் அரசாட்சியை துறக்க மாட்டார்கள் என்ற பயம். இதைக் கேட்ட பீஷ்மர், என் வாழ்நாள் முழுவதும் அரசனாக மாட்டேன், திருமணம் செய்ய மாட்டேன் என சபதம் எடுத்தார். அந்த கடுமையான சத்தியத்தைக் கண்டு தேவர்கள் மலர்கள் பொழிந்து அவரை பீஷ்மர் எனப் போற்றினர்.
தன் தந்தைக்காக இத்தகைய தியாகம் செய்த பீஷ்மருக்கு சந்தனு, நீ விரும்பும் தருணத்தில்தான் உனக்கு மரணம் வரும் என்ற வரம் வழங்கினார். பின்னரும் பீஷ்மர் தியாகங்களாலும் வீர சாகசங்களாலும் புகழ் பெற்றார். அதனை அடுத்த பதிவில் காணலாம். மேலும் சுவாரஸ்யமான தகவல்களை அறிய Mystic Mandirs சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.